இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டு கூட நிம்மதி வரல, நிறைவு வரல, ஏன்? அப்போதான் சனத்குமாரர் வந்து, நாரத்ஜி, இந்த 64 நீங்கள் சொன்னது எல்லாமே கூட லௌகிக வித்யா, சரியா? அபராவித்யா, மெட்டீரியல் நாலேஜ். உனக்கு சர்ப்ப வித்யா, கந்தர்வ வித்யா, நட்சத்திர வித்யா, எதேதாவது சொல்லு. அதே போல தான் எங்கள் லோக்கத்தில் நம்ம ஃபீல் பண்ணுறதில்ல எந்த சயின்ஸாவது ஏதாவது, இதெல்லாம் லௌகிக வித்யா. பட் பாரமார்த்திக வித்யா, அந்த சத்தியம் என்ன? அசல் நீ யாருன்னு உனக்கு தெரிஞ்சதா? அது வந்து சர்வத்துக்கு ஆதாரமாக இருக்கிறதுனால அது வந்து பராவித்யா.